பச்சோந்திங்கிறது செதில் உடைய ஊர்வன பிரிவை சார்ந்த பல்லி குடும்பத்தில் உள்ள ஒரு உயிரினம். இதுல மொத்தம் இருநூத்தி மூணு இனங்கள் இருக்கு. இந்த குடும்ப இனங்கள் பச்சை நிறத்துல இருக்கிறதால பச்சோந்தின்னு அழைக்கப்படுது. பச்சோந்தில சில இனங்கள் தான் இருக்கிற இடத்துக்கு ஏத்தா போல தன்னோட நிறத்தை மாத்திக்குது. இதுக்கு காரணம் அதோட தோலில் உள்ள நிற அமைப்பும் மூளைப்பகுதியும் இடைவிடாத தொடர்புல இருக்குது. பச்சோந்திக்கு காக்கை மற்றும் கழுகுகளால ஆபத்து அதிகம். அது மட்டும் இல்லாம இது ஒரு பயந்த பிராணி. அதனால ஒரு நிமிஷத்துக்கு மேல அது தன்னோட நிறத்தை மாத்திக்கும். பச்சோந்திக்கு இன்னொரு குணமும் உண்டு. அது என்னன்னா, ஒரு கண்ணால ஒரு இடத்தையும் மற்றொரு கண்ணால மற்றொரு இடத்தையும் அதால பார்க்க முடியும். அதாவது இருவேறு கண்ணால இருவேறு காட்சியை பார்க்க முடியும். பச்சோந்தியோட கண்கள் ஒரு பொருளோட உயரம், அகலம், ஆழம் போன்ற முப்பரிமாணங்களையும் காணக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. இதோட ஒவ்வொரு கண்ணும் தனித்தனியா வேலை செய்யக்கூடியதா இருக்கு. இதுக்கு முன்னூத்தி அறுபது டிகிரி அளவுக்கு பார்வை விரியும். இதால புற ஊதா கதிர்களை கூட பார்க்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்கும்.